ஆணுறுப்பு சிலைகள் அடங்கிய பூங்கா. அஜித்தின் நாயகி நாற்பத்தொம்போது வயதில் இரண்டாவது திருமணம். நடிகர் பப்லுவின் காதலி பாடி பில்டரை திருமணம் செய்து கொண்டார்.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். Thangam twenty four into seven asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
ஆணுறுப்பு சிலைகள் அடங்கிய பூங்கா. என்னங்க பேசுறீங்க? ஆணுறுப்பு என்பது நாம் வந்து மறைக்கப்பட்ட ஒரு பகுதி, அதை வச்சு சிலையை வச்சுருக்காங்களா? ஆமாம், ஆனால் நம்ம இந்தியாவில் இல்லை. தென்கொரியா ஞாபகம் இருக்கா? ஒலிம்பிக் போட்டி நடந்துச்சு தென்கொரியாவில். தென்கொரியாவில் சின்னம் என்ற நகரில் உள்ள ஹோசிங் டாங் என்ற பூங்காவில் இந்த நிர்வாண சிலைகள் இருக்கிறது. கிட்டத்தட்ட அறுபது சிலைகள் அந்த பூங்காவில் வைக்கப்பட்டிருக்கு. இந்த நிர்வாண பூங்கா சிலைகள் வந்து எப்படி ஃபேமஸ் ஆச்சுன்னு சொன்னால், இந்த தென்கொரியாவில் ஒலிம்பிக் போட்டி நடந்தது இல்லையா, அந்த ஒலிம்பிக் போட்டியில் வீரர்கள் எல்லோருமே அந்த போட்டி நடந்த பிறகு தென்கொரியாவில் சுற்றுலா போவாங்க. அப்போ சுற்றுலா போன இடத்துல இந்த ஆணுறுப்பு சிலைகள் அடங்கிய பூங்கா ஹோசிங் டாங் எல்லோருடைய மனதையும் கவர்ந்தது. எல்லாரும் அந்த சிலைகள் முன்னால் நின்று, அந்த பூங்கா முன்னால் நின்று ஃபோட்டோ எடுத்துக்கொண்டாங்க. அந்த ஃபோட்டோக்கள் வலைதளத்து மூலமாக ப பரவி எல்லா நாடுகளுக்கும் பேச வைத்து விட்டது இந்த ஆணுறுப்பு சிலை பூங்கா. நிறைய கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகளுக்கு மேலாக இந்த சிலை பூங்கா இருக்கு இருந்தாலும் தென்கொரியாவில் நடந்த ஒலிம்பிக் போட்டிக்கு பிறகுதான் இது உலகம் முழுவதும் பேசப்பட்டது. சரி, இந்த ஆணுறுப்பு சிலைகள் எதற்காக? அதுக்கு ஏதாவது காரணம் வேணும்ல. காரண காரியம் இல்லாமல் ஏதாவது ஆணுறுப்பு சிலை வைப்பாங்களா? ஆமாம், அதற்கு காரணம் இருக்கிறது. நம்ம ஊரில் எத்தனை கதை இருக்குது. முல்லைக்கு தேறிந்தான் பாரி. அது சென்டிமெண்ட்டாக இல்லை லாஜிக்காக பார்த்தீங்கன்னா பாரி மனநிலை சரியில்லாதவன் தான் சொல்லணும். ஏன்னா ஒரு முல்லை கீழே படர்ந்து போயிட்டு இருந்திருக்கு. ஐயோ முல்லை செடி கீழே இருக்குன்னு சொல்லி தேரை நிறுத்தி அந்த தேர் மேலே முல்லையை படர விட்டான்னு நமக்கு ஒரு கதை இருக்குது. அதையும் நாம் முல்லைக்கு தேர்ந்த பாரி அப்படின்னு சொல்லிட்டு பெருசாக பேசிக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி கண்ணகி மதுரையை எரித்தாள், அதுக்கு ஒரு கதை உண்டு. ஆமாம், ஏன்னா கண்ணகி கோவலனோட மதுரைக்கு பிழைக்கு வந்த நேரத்தில் தன்னுடைய கால் சிலம்பை ஒன்றை கடையில் போய் விற்றுட்டு வான்னு சொல்லுவார். அப்போ கால் சிலம்பு போய் விற்க போன இடத்துல அந்த கோவலனை கள்வன் என்று பாண்டியனுடைய படையினர் பிடித்து போவார்கள். பிடிச்சி போனோடனே அவன் என்ன பண்ணுவான், என்னடா அதுன்னு சொல்லி திருடன்னு சொல்லி கழுவில் ஏற்றிடுவான் கோவலனை. சிறை கோபமுட்ட சினமுற்ற கண்ணகி நேராக வந்து பாண்டியன் நெடுஞ்சேரலாதன்ட்ட நீதி கேட்பார். நீதி கேட்கும்போது என்னுடைய கால் சிலம்புல மாணிக்க பரல் இருக்கு அப்படின்னு சொல்லுவார். அப்போ களவாடப்பட்ட அரசியினுடைய கால் சிலம்புல மூ முத்து இருந்தது. இன்ன உடனே அந்த சே அந்த கால் சிலம்பை போட்டு உடைப்பா, இன்னொரு கால் சிலம்பை போட்டு உடைப்பா கண்ணகி. அதில் ஒரு மாணிக்க பரல் பாண்டியன் நெத்தியில் போய் அடிக்கும், அப்படியே கீழே விழுந்து செத்து போயிடுவான். இது நம்ம கண்ணகி படத்தில் கூட பார்த்தோம், பூம்புகார் படத்தில் கூட பார்த்தோம். அதேமாரி இங்கே ஒரு கதை உண்டு. அதேமாதிரி அங்கே அந்த ஆணுறுப்பு சிலைக்கு கதை என்னென்னா, மீன் பிடிக்க அவன் செஞ்ச மீன் பிடிக்கவும் கடல் பாசி இருக்கு இல்லையா, அது ரொம்ப காஸ்ட்லி. கடல் பாசி பிடிக்கவும் வலையை எடுத்துகிட்டு போயிருக்கான் மீனவன் ஒருவன். அங்கே மீனவனுங்கிறது தெரியாது, மீன் பிடிக்க போகிறவன் போயிருக்கான். அப்போ பொண்டாட்டி வந்து, இல்லை நான் உன் கூடயே வருவேன், நானும் உனக்கு ஹெல்ப் பண்ணுவேன், வேண்டாம் கடல் அலெல்லாம் இருக்கும், உன்னால் தாக்கு பிடிக்க முடியாதுன்னு சொல்லியிருக்கான் புருஷன். எந்த இப்போ புருஷன் பேச்சை பொண்டாட்டி கேட்குறா? அன்னைக்கு ராமன் பேச்சை கேட்டால் சீதை க ராமாயணம் உருவாயிரும்னா உருவாகுது இல்லையா? அந்த மாதிரி இவ வருவேன்னு சரின்ட்டு அவனும் சரி பொண்டாட்டி சொல்கிறாள், வேறு வழி இல்லைன்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிடுவான். ஆனால் அங்கே அலை ஒரு அலை அடித்து அவ கடலில் தப்பி விழுந்துருவா, அவளை மீட்க முடியாது, செத்து போயிடுவா. அதுக்கப்புறம் அவன் திரும்பி வந்துட்டான். வந்தால் அடுத்த நாள்ல இருந்து அந்த கடல் கடல் பகுதியில் மீனே கிடைக்கல. மீனவர்கள் எவ்வளோ அலை போட்டு பார்த்துருக்காங்க, ஒரு மீன் கிடைக்கல. எல்லாரும் திரும்பி திரும்பி ஏமாற்றத்தோடு வர்றாங்க. அப்போத்தான் அங்கே ஒருத்தர் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி அவள் அங்கே இறந்து போயிட்டா, அவள் ஆன்மா இன்னும் பேயாக இருக்குது, அந்த ஆன்மா கட்டுப்படுத்தணும்னா நம்ம பிராயச்சித்தமாக இங்கே ஒரு ஆணுறுப்பு சிலையை நேராக கடலுக்கு ஏறா உள்ள பூங்காவில் வச்சிருவோம்னு வச்சுருக்காங்க. அப்புறம் ஆணுறுப்பு சிலை வச்ச உடனே மீன்கள் கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு. அப்புறம் ஒரு வருஷம் கழிச்சு திடீர்னு பத்து நாள் மீ மீன் கிடைக்காம போயிருக்கு, கடல் பாசியும் கிடைக்கல. உடனே என்ன பண்ணாங்க, இன்னொரு சிலையை வச்சாங்க. இப்படியே தொடர்ந்து சிலைகள் வைக்கப்பட்டு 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 இன்றைக்கி அறுபது சிலைகளுக்கு மேலே ஆணுறுப்பு சிலைகள் இருக்கிறது. அங்கே தென்கொரியாவில் போகிறவங்கெல்லாம் முதல்ல போகிற இடம் இந்த ஆணுறுப்பு கொண்ட சிலை தான், ஹேசிங்டான் பூங்கா. நம்ம நாட்டிலையும் இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் அது வந்து நம்ம ஆணுறுப்பு வந்து மறைக்கப்பட்ட பகுதி, தடை செய்யப்பட்ட உறுப்பு, அது வந்து சினிமாலேயே காட்டக்கூடாது. அதனால் இன்னும் செக்ஸ் கல்வி கூட நம்ம நாட்டில் கொண்டு வரலை. ஏன்னா நாம் வந்து எல்லாவற்றையுமே மூடி மூடி பழக்கப்பட்டவர்கள். வெளிநாட்டில் வந்து எத்தனை விவாகர விவாகம் வேணாலும் பண்ணலாம், எத்தனை த திருமணம் முடிஞ்ச பிறகு விவாகரத்தும் பண்ணிக்கலாம். அதனால் அங்கே வேறு, நம்ம கலாச்சாரம் வேறு. அதனால் நம்ம கலாச்சாரத்துக்கு ஏற்ப இந்த ஆணுறுப்பு சிலைகள் இங்கே வைக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை. வசதி உள்ளவங்க நீங்கள் போய் தென்கொரியாவில் போய் வாஷிங்டன் பூங்காவை பார்க்கலாம். இல்லைன்னா ஒன்று செய்யுங்க, யூடியூப்பில் போய் இந்த வாஷிங்டன் தென்கொரிய மேல் ஆர்கன் ஸ்டாச்சுன்னு போட்டிங்கன்னா வரும், பார்த்து மகிழுங்க. அஜித்தின் நாயகி நாற்பத்தொம்போது வயதில் இரண்டாவது திருமணம். சினிமாவில் இந்த ரெண்டாவது திருமணம், மூணாவது திருமணம், குழந்தைகளோட போய் இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணிக்கலாம் சர்வசாதாரணம். இருந்தாலும் அஜித் பட நாயகி யார்? அந்த அஜித் பட நாயகி பிரியா கில். அஜித்துக்கு ஜோடியாக சிங்கம்புலி கதை திரைக்கதை வசனம் எழுதி இயக்கிய ரெட் என்ற படத்தில் கதாநாயகியாக நடித்தார். இந்த படத்தை அஜித்தின் அப்போதைய மேனேஜர் எஸ் எஸ் சக்கரவர்த்தி தயாரித்திருந்தார். பிரியா கில் அதற்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு படத்தில் நடித்தார். தெலுங்குல ரெண்டு மூணு படத்தில் நடித்தார். நடித்து கொண்டிருக்கும் போதே கோடீஸ்வர தொழிலதிபர் ஒருவரை திருமணம் செய்து கொண்டார். எப்போவுமே இந்த நடிகைகள் வந்து க நடிகர்களை திருமணம் செய்து கொண்டாலும் சரி, கோடீஸ்வர தொழிலதிபர்களை திருமணம் செய்து கொண்டாலும் சரி, நான் நடிச்சுக்கிட்டு இருப்பேன்னு சொல்லுவாங்க. அந்த கோடீஸ்வர தொழிலதிபரோ இல்லை நடிகரை என்ன சொல்லுவார், நீ எனக்கு ஹவுஸ் ஒய்ஃபாக இருன்னு சொல்லுவாங்க. அது பிடிக்கலன்னு ரெண்டு வருஷத்தில் சண்டை வந்துடும், அப்புறம் பிரிஞ்சிருவாங்க. அந்த அடிப்படையில் பிரியாக்களும் நடிப்பதற்கு அதிகமான வாய்ப்புகளை தேடிக்கொண்டிருந்தார். எனவே தொழிலதிபர் நடிக்க விடாதுன்னு சொன்னார். இல்லை இல்லை நடிப்பேன்னு சொன்னோடனே அப்போது நம்ம விலகிறோன்னொன்னே கோடீஸ்வர தொழிலதிபர் வேறு கொடுத்து விட்டார் பிரியாக்கள். அதுக்கப்புறம் தொடர்ந்து சில சொந்த தொழிலையும் தொடங்கினார். டிவி சீரியலையும் நடித்தார் பிரியாக்கள். இப்போது அவருக்கு வயது நாற்பத்தி ஒன்பது. இந்த சமயத்தில் அவர் வெப்தொடரில் நடிச்சுக்கிட்டு இருந்தார். நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது கெமிஸ்ட்ரி ரொம்ப ஒர்க் அவுட் ஆகிடுச்சு. ஒர்க் அவுட் ஆனவுடனே லிவிங் டுகெதர், அதுக்கப்புறம் கல்யாணம். இப்போ அவர் இரண்டாவது திருமணம் செய்து கொண்டிருக்கிற நபர் பெயர் ரவி சேகர். அவர் ஒரு வெப்தொடர் நடிகர். நாற்பத்தொம்பது வயதில் பிரியா கில்லை திருமணம் செய்து கொண்டு வாழ்கிறார் வெப் தொடர் நடிகர் ரவி சேகர். நடிகர் பப்லுவின் காதலி பாடி பில்டரை திருமணம் செய்து கொண்டார். நடிகர் பப்லு தமிழ், தெலுங்கு, மலையாளத்தில் பல படங்களில் கதாநாயகி நடித்தவர். டிவி சீரியல்களிலும் நடித்தவர். பப்லுவுக்கு ஒரு ஸ்பெஷல் சைல்டு மகன் ஒருவன் இருக்கிறான். அவனுக்கு வயது இப்போது பதினாறு. அவருடைய முதல் மனைவி விவாகரத்து செய்து விட்டார். சமீபத்திலே இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு அவர் ஷீத்தல் என்ற ஒரு மாடல் அழகியை லிவிங் டுகெதர் வாழ்க்கை நடத்தி வந்தார். விரைவில் திருமணம் செய்ய போவதாகவும் கூறப்பட்டது. காதலி ஷீத்தலுடன் நெருங்கிய புகைப்படங்களை சமையல்கரையில் தோசை சுட்டு ஷீத்தலுக்கு போடுவது வரை பல வீடியோக்களை வெளியிட்டிருந்தார் பப்லு. திடீரென்று பப்லுவுக்கும் ஷீத்தலுக்கும் சண்டை வந்தது. இருவரும் நண்பர்களாகவே பிரிந்தார்கள். பப்லுவை பற்றி ஷீத்தல் எதுவும் சொல்லுவதில்லை, ஷீத்தலை பற்றி பப்லுவும் எதுவும் சொல்வதில்லை. கடந்த ஏழு மாதங்களுக்கு பிறகு இப்போது ஷீத்தல் தன்னுடைய திருமணத்தை பற்றி அறிவித்திருக்கிறார். அவருடைய இப்போதைய காதலர் தடகள பயிற்சி வீரர், பாடி பில்டர், ஜிம் பயிற்சியாளர். அவருடைய பெயர் சுமேஷ். கர்நாடகத்தை சேர்ந்தவர். பெங்களூரில் ஜிம்மெல்லாம் வச்சிருக்காரு. இப்போது நான் சுமேஷை திருமணம் செய்ய போவதாக ஷீத்தல் அறிவித்திருக்கிறார். இது பற்றி இதுவரை கருத்து எதுவும் தெரிவிக்கவில்லை நடிகர் பப்லு. நேயர்களே, இது போன்ற பரபரப்பான தகவல்களுக்கு கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். Thangam twenty four into seven asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.